NEET கெமிஸ்ட்ரியில நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற லெசன் THERMODYNAMIC. THERMODYNAMIC அப்படிங்கிறது நம்ம வெப்ப இயக்கவியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப வெப்ப இயக்கவியல் அப்படிங்கிறது வெப்பத்தை பத்தியான இயக்கம், வெப்பம் எந்த மாதிரி டைரக்ஷன்ல வந்து இயங்கிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த தெர்மோடைனமிக்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டாபிக் என்னன்னா சிஸ்டம் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம பார்க்கணும். அப்ப சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எக்ஸாம்பிளா இந்த கான்செப்ட் நீங்க எடுத்துக்கோங்களேன். இந்த ஒரு அப்பரேட்டஸ் நம்மகிட்ட இருக்கு, ஓகேவா? இந்த பீக்கர்ல நமக்கு என்ன பண்ணிக்கணும், ஒரு சொல்யூஷன் நம்ம வச்சிருக்கோம், ஓகேவா? இப்போ இந்த சொல்யூஷன் இருக்குல்ல, அந்த சொல்யூஷனுக்கு அவுட்ல வெளியில இருக்கிறாங்களா இவங்களாம் யாரு, சரௌண்டிங் நம்ம சொல்லுவோம், ஓகேவா? அப்ப இதுதான் சிஸ்டம், ஓகேவா? இந்த சிஸ்டத்துக்கு வெளியில இருக்கிறவங்க யாரு, நம்ம சரௌண்டிங் அப்படின்னு சொல்லுவோம், சுற்றுப்புறம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க தான் அமைப்பு. அமைப்பு வெளியில இருக்கிறவங்க யாரு, சரௌண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளா இந்த பீக்கர் தான் நம்ம சொல்றோம், சிஸ்டம் சொல்றோம். இந்த பீக்கருக்கு வெளியில இருக்கிறவங்க யாரு, சரௌண்டிங். அப்போ இந்த சரௌண்டிங் அப்படின்னா, ஓகேவா, இது சரௌண்டிங், இது சிஸ்டம். இந்த சிஸ்டத்தையும் சரௌண்டிங்கும் யார் வந்து பிரிச்சு காட்டுறாங்க அப்படின்னா இந்த பவுண்டரி, ஓகேவா? இந்த பவுண்டரி தான் இந்த சிஸ்டத்தையும் இந்த சரௌண்டிங்கையும் நமக்கு பிரிச்சு காட்டுறாங்க. அதான் நம்ம எல்லைன்னு சொல்லுவோம். அப்ப மூணு கான்செப்ட் பார்க்கறோம். இவங்க சிஸ்டம் அப்படின்னா இவங்க சரௌண்டிங், இவங்க அமைப்பு அப்படின்னா இவங்க சுற்றுப்புறம். இந்த அமைப்பையும் சுற்றுப்புறத்தையும் டிஃபரன்ஷியேட் பண்றது யார் அப்படின்னா இந்த பவுண்டரி. ஓகே, இப்ப எக்ஸாம்பிள் நாம ஒரு சிஸ்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, என்னுடைய பாடி தான் ஒரு சிஸ்டம் அப்படின்னா, என்னுடைய பாடிக்கு வெளியில இருக்கிறவங்க இவங்க எல்லாம் யாரு, சரௌண்டிங், ஓகேவா? இவங்க தான் சிஸ்டம், ஓகேவா? அப்போ எந்த இடத்துல நம்ம சிஸ்டத்தையும் சரௌண்டிங்கும் பிரிக்கிறோம் அப்படின்னா இந்த கார்னர்ஸ், ஓகேவா? அப்ப இந்த எட்ஜ், ஓகேவா? இவங்க தான் அது இந்த சிஸ்டமையும் இந்த சரௌண்டிங்கையும் அவங்க வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறாங்க, ஓகேவா? இதை நம்ம சிஸ்டம் சொல்லுவோம். எக்ஸாம்பிளா சிஸ்டம்ல நம்ம டைப்ஸ் பாக்குறோம். டைப்ஸ் ஆஃப் சிஸ்டம், அமைப்பின் வகைகள், ஓகேவா? மூணு வகையான சிஸ்டம் பாக்குறோம். Open system, closed system, isolated system. இந்த ஓபன் சிஸ்டம் அப்படிங்கிறப்போ இந்த சிஸ்டம்குள்ளார இருக்கக்கூடிய எனர்ஜி, சிஸ்டம்ல இருக்கக்கூடிய எனர்ஜி சரௌண்டிங்க்கு வரலாம், ஓகேவா? எக்ஸாம்பிளா பாருங்க, சிஸ்டம்ல இருந்து எனர்ஜி சரௌண்டிங்க்கு வரலாம், சரௌண்டிங்ல இருந்து எனர்ஜி சிஸ்டம்க்கு போகலாம், ஓகேவா? அப்போ எனர்ஜி வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகலாம். எங்க? ஓபன் சிஸ்டம்ல எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகும், ஓகேவா? அடுத்து மேட்டர்ஸ். மேட்டர்ஸ் அப்படின்னா தமிழ்ல நம்ம பொருண்மைன்னு சொல்லுவோம், பொருண்மை, ஓகேவா? மேட்டர்ஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகலாம். இந்த சிஸ்டம்ல இருக்கிற மேட்டர்ஸ் இது யார வேணாலும் இருக்கலாம், ஓகேவா? ஆட்டம்ஸ், ஓகேவா? மாலிகூல்ஸ் யார வேணாலும் இருக்கலாம், ஓகேவா? அப்ப அந்த மேட்டர்ஸ் அப்படிங்கிறது இந்த சிஸ்டம்ல இருந்து சரௌண்டிங்க்கு மாறலாம், எக்ஸ்சேஞ்ச் ஆகலாம், அல்லது சரௌண்டிங்ல இருந்து சிஸ்டமுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகலாம். அப்ப ஒரு ஓபன் சிஸ்டம், திறந்த அமைப்புன்னு சொல்லுவோம் தமிழ்ல. ஒரு திறந்த அமைப்பா இருந்தாங்க அப்படின்னா அப்போ அந்த திறந்த அமைப்பிலிருந்து சுற்றுப்புறத்துக்கோ, சுற்றுப்புறத்திலிருந்து அமைப்பிற்கோ ஆற்றல் பரிமாற்றம் அடையலாம், பொருண்மையும் பரிமாற்றம் அடையும். இதுதான் ஓப்பன் சிஸ்டம். அதுவே க்ளோஸ் சிஸ்டமா இருந்துச்சுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நம்ம இங்க க்ளோஸ் பண்ணி வச்சோம் வச்சுக்கோங்களேன், க்ளோஸ் சிஸ்டம். க்ளோஸ் சிஸ்டமா இருந்துச்சுன்னா எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகும். சிஸ்டம்ல இருந்து சரௌண்டிங்க்கோ, சரௌண்டிங்ல இருந்து சிஸ்டமுக்கோ எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகும். ஆனா மேட்டர்ஸ் வந்து நோ எக்ஸ்சேஞ்ச், பொருண்மை மாறாது, பொருண்மை பரிமாற்றம் அடையாது. இதுதான் ஓப்பன் சிஸ்டத்துக்கும் க்ளோஸ் சிஸ்டமுக்கும் இடையே உள்ள டிஃபரன்ஸ். ஓகேவா? அப்போ திறந்த அமைப்புக்கும் க்ளோஸ் சிஸ்டம், ஓகேவா? அப்போ மூடிய அமைப்புக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, எக்ஸ்சேஞ்ச் ஆகக்கூடிய எனர்ஜி வந்து ரெண்டுலயுமே சேம் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகும். ஆனா மேட்டர்ஸ் அப்படிங்கிற பொருண்மை ஓப்பன் சிஸ்டம்ல எக்ஸ்சேஞ்ச் ஆகும், க்ளோஸ் சிஸ்டம்ல எக்ஸ்சேஞ்ச் ஆகாது. ஓகேவா? அடுத்து ஐசோலேட்டட் சிஸ்டம். ஐசோலேட்டட் சிஸ்டத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம தெர்மோபிளாஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த தெர்மோபிளாஸ்க்ல என்ன ஆகும்னா, அதுல ஒரு நம்ம ஒரு லிக்விட் நம்ம வந்து ஒரு ஹாட் கண்டிஷன்ல இருக்கிற லிக்விட் நம்ம அதுல ஃபில் பண்ணி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா அது கொஞ்ச நேரத்துக்கு என்னது ஒரு ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த ஹார்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். ஓகேவா? அப்போ அதனால எக்ஸ்ட்ராவா ஒரு மெட்டலால அது இன்சைட்ல வந்து சீல்டு பண்ணிருப்பாங்க. அந்த காரணத்தினாலதான் அதை நம்ம ஐசோலேட்டட் சிஸ்டத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லுவோம். அப்போ ஐசோலேட்டட் சிஸ்டத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் யாருன்னா தெர்மோபிளாஸ்க் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம். சரி, அப்போ அந்த ஐசோலேட்டட் சிஸ்டம் என்ன நடக்கும் அப்படின்னா, இங்க எனர்ஜி அண்ட் மேட்டர்ஸ் ரெண்டுமே எக்ஸ்சேஞ்ச் ஆகாது. எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகாது, மேட்டர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆகாது. சப்போஸ் இங்க எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னா அவங்க சீக்கிரமான அது ஒரு ஹாட் வாட்டர் சீக்கிரமா கோல்டு வாட்டரா மாறிடுவாங்க. ஓகேவா? நார்மல் வாட்டராவோ அல்லது நார்மல் வாட்டருக்கு கன்வெர்ட் ஆயிடுவாங்க. அப்போ அந்த ஐசோலேட்டட் சிஸ்டம்க்கு ஒரு எக்ஸாம்பிள் தெர்மோபிளாஸ்ட் நம்ம சொல்றோம் அப்படின்னா அங்க எக்ஸ்சேஞ்ச் ஆகலன்னு தானே அர்த்தம் எனர்ஜி. ஓகேவா? அப்போ ஆற்றல் பரிமாற்றம் அடையாது, பொருண்மையும் பரிமாற்றம் அடையாது அப்படிங்கிறது நம்ம ஐசோலேட்டட் சிஸ்டம் சொல்றது. சிம்பிள் கான்செப்ட் தான், நம்ம பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இந்த அமைப்புக்கு அப்புறமா நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னா state function and path function. இந்த கான்செப்ட் எல்லாத்துலயுமே கொஸ்டின் இருக்கு, இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது சிம்பிள் கான்செப்டே நம்ம ஆன்சர் விட்டுறக்கூடாது, நமக்கு தேவையான 4 மார்க் நம்ம விட்டுறக்கூடாது. ஓகேவா? அப்போ state function and path function அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்டேட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது நம்ம நிலை சார்புகள் அப்படின்னு சொல்லுவோம். பேட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது நம்ம வழிச்சார்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஸ்டேட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது எதுக்குங்க சார் சொல்றாங்க, பேட் ஃபங்க்ஷன் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ப்ராசஸ் நடக்குது, ஒரு சிஸ்டம் வந்து அவங்களோட இனிஷியல் ஸ்டேட்ல இருந்து ஃபைனல் ஸ்டேட்டுக்கு போறாங்க. அது பேட்டை பொறுத்து இருந்துச்சுன்னா அது பேட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். பேட்டை பொறுத்து இல்லைன்னா அதை நம்ம ஸ்டேட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒரு அமைப்பு அதோடைய ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போறப்போ அதனுடைய வழியை சார்ந்து இருந்துச்சுன்னா அதை நம்ம சொல்லுவோம் வழிச்சார்புகள் அப்படின்னு சொல்லுவோம். வழியை சார்ந்த அமையில சில வேரியபிள்ஸ் வச்சு அதை டிபெண்ட் பண்ணி இருந்தாங்கன்னா நம்ம ஸ்டேட் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஸ்டேட் ஃபங்க்ஷன்ல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலை சார்புகள் யார் யார் அப்படின்னா, இந்த பிரஷர், வால்யூம், அழுத்தம், கன அளவு, டெம்பரேச்சர், வெப்பநிலை, number of atoms or molecules, அதான் நம்ம என் சொல்றோம். என், ஓகேவா? Number of atoms or molecules, அணுக்களின் எண்ணிக்கை, இல்லைன்னா மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா ஸ்டேட் ஃபங்க்ஷன்ல வந்துருவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Which one is state function, which one is path function, which one is not state function.
அப்போ அப்படி கொஸ்டின் நமக்கு இருக்கு. ஓகேவா? அப்போ ஸ்டேட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறவங்க pressure, volume, temperature, number of the amount. அடுத்து பேட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சிஸ்டம் இனிஷியல் ஸ்டேட்ல இருந்து ஃபைனல் ஸ்டேட்டுக்கு போறப்போ பேட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. ஓகேவா? அப்போ எந்த வழியில இந்த ப்ராசஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நோட் பண்றது யாரு? Bad function. இந்த பேட் ஃபங்க்ஷனுக்கு யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா எக்ஸாம்பிளா ஹீட் அண்ட் ஒர்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம ஞாபகம் வச்சாலே போதும். ஓகேவா? பேட் ஃபங்க்ஷன் யார் யாரு? ஹீட்டும் ஒர்க்கும். மத்தவங்க எல்லாம் எதுல வந்துருவாங்க? ஸ்டேட் ஃபங்க்ஷன்ல வந்துருவாங்க, நிலைச்சார்புகள்ல வந்துருவாங்க. அப்போ வழிச்சார்புகள் யார் யாரு? வெப்பமும் வேலையும். ஓகேவா? இது தெரிஞ்சிருக்கணும். ஸ்டேட் ஃபங்க்ஷன் பேட் ஃபங்க்ஷனுக்கு அப்புறமா நம்ம பாக்குறது டைப்ஸ் ஆஃப் ப்ராசஸ். இதுல இருந்து நமக்கு கொஸ்டின் கேட்கறாங்க. இது வந்து பேசிக்கான கான்செப்ட் தான். ஓகேவா? நம்ம ஸ்டேட் போர்ட்லேயே படிச்சிருந்திருப்போம், இருந்தாலும் நம்ம டைம் பாக்குறோம். டைப்ஸ் ஆஃப் ப்ராசஸ் பாருங்க, செயல்முறையின் வகைகள். ப்ராசஸ்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தானே நம்ம ப்ராசஸ் சொல்றோம். இப்போ ப்ராசஸ்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன்னு ஐசோதெர்மல் ப்ராசஸ். தெர்மல் அப்படின்னா வெப்பம், வெப்ப நிலை. இந்த இடத்துல தெர்மல் அப்படிங்கிறது வெப்பநிலையை நம்ம நோட் பண்றோம். வெப்பநிலை அப்படிங்கிறது டெல் தானே. ஓகேவா? இந்த THERMODYNAMIC நம்ம முக்கியமா தெரிஞ்சக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னா டி அப்படிங்கிறது டெம்பரேச்சர்னும் கியூங்கிறத நம்ம ஹீட்னு நோட் பண்ணுவோம். இவங்க வந்து ஹீட்டு, இவங்க வந்து நம்ம டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணுவோம். வெப்பநிலை, இது வெப்பம். சரி, டெல் யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக ஒரு ஆர்கானிக் ரியாக்ஷன்ல, இன்ஆர்கானிக் ரியாக்ஷன்ல நம்ம ஏரோ மார்க்குக்கு மேல அந்த ஈக்குவேஷன் டெல் போட்டோம் அப்படின்னா வெப்பப்படுறதா அர்த்தம் நம்ம பார்த்திருப்போம். ஓகேவா? ஆனா இந்த இடத்துல டிஃபரன்ஷியேட் இல்லைன்னா நம்ம சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். Big change. Del அப்படிங்கிறது நம்ம பிக் சேஞ்ச், ஒரு பெரிய ஒரு மாற்றம் நடக்குது அப்படிங்கிறப்ப நம்ம டெல் யூஸ் பண்ணுவோம். அப்ப வெப்பநிலை மாற்றம், இது வெப்பநிலை, அப்ப இது டெல்ங்கிறது மாற்றம், சேஞ்ச். அப்ப டெம்பரேச்சர் சேஞ்ச் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? அப்போ ஐசோதெர்மல் ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா, ஒரு ஐசோதெர்மல் ப்ராசஸ் அப்படின்னா என்னதுன்னா ஐசோனா ஒரே மாதிரி, அப்ப வெப்பநிலையுமே அங்க மாறவே மாறி இருக்காது. ஓகேவா? ஒரு ப்ராசஸ் நடக்குது, அது என்ன ப்ராசஸ்? ஐசோதெர்மல் ப்ராசஸா இருந்துச்சுன்னா அங்க வெப்பநிலை மாறி இருக்காது. அந்த ப்ராசஸ் இனிஷியல் ஸ்டேட்ல இருந்து ஃபைனல் ஸ்டேட்டுக்கு போகிற வரைக்குமே அங்க வெப்பநிலை ஒரே மாதிரி இருந்திருக்கும், வெப்பநிலையில மாற்றம் இருந்திருக்காது. அப்ப வெப்பநிலை மாற்றம் நடந்திருக்குமா? நடந்திருக்காது. அப்ப ஜீரோ. ஓகேவா? அப்ப டெல் is equal to 0. அடுத்து அடியாபாட்டிக் ப்ராசஸ் அப்படின்னா வெப்பம் மாறா செயல்முறை. அடியாபாட்டிக் அப்படின்னா என்னது? வெப்பம் மாறா செயல்முறை. இதுலயே கான்செப்ட் இருக்குது, வெப்பம் மாறாது. அப்ப Q is equal to 0. அடுத்து ஐசோசோரிக் ப்ராசஸ் அப்படின்னா கன அளவு மாறா செயல்முறை. கன அளவுல எந்த ஒரு சேஞ்ச் இருக்காது. அப்ப இது வால்யூம், இது சேஞ்ச் போட்டா சேஞ்ச், வால்யூம் சேஞ்ச் வந்து 0. கன அளவு மாற்றம், டெல்லிங்கிறது மாற்றம், கன அளவுல எந்த ஒரு மாற்றமும் இருந்திருக்காது. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஐசோபாரிக் ப்ராசஸ். ஐசோபார், பார் அப்படிங்கிறது ப்ரெஷருக்கான ஒரு யூனிட். ப்ரெஷர் நோட் பண்ணக்கூடிய அந்த ஏடிஎம் சொல்லி நோட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பார் அப்படிங்கிறதும் டோ சை இதெல்லாம் ஒரு யூனிட். ஓகேவா? பார் அப்படிங்கிறது ஐசோபாரிக் ப்ராசஸ் அப்படின்னா அழுத்தம் மாறா செயல்முறை. ஒரு ப்ராசஸ் நடக்குது, அது அழுத்தம் மாறாம இருக்குது அப்படின்னா அந்த ப்ராசஸ் நடந்து கம்ப்ளீட், அந்த ப்ராசஸ் நடந்து முடிகிற வரைக்குமே, கம்ப்ளீட்டட் ஆகிற வரைக்குமே ப்ரெஷர் வந்து சேஞ்ச் ஆகாம இருந்திருக்கும். அப்புறம் ப்ரெஷர் சேஞ்ச் ஈக்குவல் டு 0 அப்படின்னு நம்ம சொல்றோம். அது சைக்கிளிக் ப்ராசஸ். ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா இங்க எல்லா வேல்யூமே ஜீரோ வந்திருக்கும். Temperature change equal to 0, Q equal to 0, internal energy equal to 0. Internal எனர்ஜினா என்ன அப்படிங்கிறது நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறோம். Volume change equal to 0, pressure change equal to 0. இது எல்லா வேல்யூமே இங்க அப்படியே வரும் இங்க. ஓகேவா? Cyclic process. Cyclic process அப்படின்னா என்னது? ஒரு சிஸ்டம் இனிஷியல் ஸ்டேட்ல இருந்து உடைய பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு திரும்பவும் பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு திரும்பவும் தன்னுடைய இனிஷியல் ஸ்டேட்டுக்கு வருது. இனிஷியல் ஸ்டேட்ல இருந்து பல்வேறு சேஞ்சஸ்ல இன்வால்வ் ஆயிட்டு திரும்ப இனிஷியல் ஸ்டேட்டுக்கு வராங்க பாத்தியா? அதுதான் நம்ம என்ன சொல்றோம், அது சைக்கிளிக் ப்ராசஸ் சொல்லுவோம். ஆனா அந்த சைக்கிளிக் ப்ராசஸ்லயுமே வெப்பநிலையும் மாறாம இருந்திருக்கும், அழுத்தம் மாறாம இருந்திருக்கும், கன அளவு மாறாம இருந்திருக்கும், நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் எவ்வளவு இருந்துச்சோ அது அப்படியே வந்திருக்கும். ஓகேவா? அதுதான் நம்ம சைக்கிளிக் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து reversible process, irreversible process. Reversible process அப்படிங்கிறது மீள் செயல்முறை அப்படின்னும், இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ் அப்படிங்கிறது மீளா செயல்முறை அப்படின்னு சொல்லி நாம நோட் பண்ணுவோம். அப்ப மீள் செயல்முறை அப்படின்னா ஒருத்தங்க ஒரு ரியாக்டன்ட் ப்ராடக்டா கன்வெர்ட் ஆயிட்டு அந்த ப்ராடக்ட் திரும்பவும் அதே ரியாக்டன்டா கன்வெர்ட் ஆகுறதா நம்ம ரிவர்சிபிள் ப்ராசஸ் சொல்லுவோம். ஓகேவா? அதுவே இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ் அப்படிங்கிறது மீளா செயல்முறை. ஒரு ரியாக்டன்ட் ப்ராடக்டா கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா திரும்ப அந்த ப்ராடக்ட் பழைய ரியாக்டன்டா கொடுக்காது. அது நம்ம இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ். அப்போ நம்முடைய பூமியில நடக்கக்கூடிய நேச்சுரல் ப்ராசஸ், இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ரிவர்சிபிள்ல வருமா, இர்ரிவர்சிபிள்ல வருமா? இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ். ஒரு ப்ராசஸ் நடந்தது திரும்ப அது அந்த ரியாக்டண்டா கிடைக்காது. இப்ப சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஒளி, லைட் எனர்ஜி நமக்கு பூமியில வந்து அட்டைன் ஆயிடுச்சு, பூமிக்கு வந்துருச்சு அப்படின்னா திரும்ப அந்த லைட் எனர்ஜி திரும்பவும் பூமி சூரியனை எடுத்துக்கோமானா எடுத்துக்காது. ஓகேவா? அந்த மாதிரி இயற்கையா நடக்கக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே இர்ரிவர்சிபிள் மீளா செயல்முறையில வந்துருவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம இன்டர்னல் எனர்ஜி அப்படின்னா என்ன? ஓகேவா? அவங்களுடைய ஃபார்முலா நம்ம எப்படி நோட் பண்றோம், அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும்? ஓகேவா? அடுத்தது இன்டென்சிவ் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா என்ன, எக்ஸ்டென்சிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா என்ன, உள்ளார்ந்த பண்புகள் புறமார்ந்த பண்புகள் அப்படின்னா என்ன, THERMODYNAMIC ஜீரோத் லா அப்படின்னா என்ன, ஃபர்ஸ்ட் லா அப்படின்னா என்ன, செகண்ட் லா என்ன, தேர்ட் லானா என்ன, இந்த கான்செப்ட் தான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கணும். ஓகே.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.